Welcome to Infinitive Talks Tamil. நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருந்தோம், அண்ணா யூனிவர்சிட்டி கேஸோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துருந்தோம். அதில் லாஸ்ட்டாக முடிச்சது ஜூன் ரெண்டாம் தேதி ரிசல்ட் வரும் அப்படின்னு சொல்லி தான். அதாவது என்னென்ன சட்டங்கள் கீழே வந்து ஞானசேகரன் வந்து அரெஸ்ட் ஆகுறாரு அப்படின்ட்டு தான். இன்னைக்கு ஜூன் ரெண்டாம் தேதிங்க ரிசல்ட் வந்துருச்சு. அவருக்கு வந்து முப்பது வருடம் ஆயுள் தண்டனையும் தொண்ணூறாயிரம் அபராதமும் கிடைக்குது. முப்பது வருட ஆயுள் தண்டனையுமே அவருக்கு எந்த சலுகைகளுமே இருக்காது. முப்பது வருஷமே அவர் வந்து அனுபவிக்கணும். அதாவது நன்னடத்தையினால விடுறதோ இல்லை ரெண்டு மூணு வருஷத்துக்கு அப்புறம் பெயிலோ அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமே கிடையாது. தேர்ட்டி இயர்ஸ் கண்டிப்பாக அவர் வந்து பிரிசனை வந்து அனுபவிக்கணும் அப்படிங்கிறது வந்து ஜட்ஜ்மெண்ட். இந்த கேஸ் எப்படி ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோட்டூர் போலீஸ் ஸ்டேஷனில் டிசம்பர் டுவெண்ட்டி த்ரீல வந்து எஃப்ஐஆர் அப்ளை ஆகுது. அடுத்தது வந்து ஹைகோர்ட் வந்து ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் இறக்குறாங்க. அதில் மூணு ஃபீமேல் ஆஃபீஸர்ஸ் வந்து ரொம்ப சாதுரியமாக வந்து ஐ அஞ்சே மாசத்துல வந்து இந்த கேஸோட ரிசல்ட்டை நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதுவும் எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாய்ஸ் ப்ரூஃப், அவங்களோட இன்ச் பை இன்ச் அவங்களோட கேஸோட இன்ஃபர்மேஷன்ஸையும் வாய்ஸ் ப்ரூஃபாகவும் பேப்பர் ப்ரூஃபாகவும் ஃபாரன்சிக் ப்ரூஃபாகவும் கொடுத்துருக்காங்க. அடுத்தது இந்த கேஸ் வந்து ஃபெப் மாதம் மகிழா கோர்ட்டில் இந்த கேஸ் வந்து அப்பீல் ஆகுது. ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி ட்ரையல் போகிறாங்க. மே இருபத்தி மூணாம் தேதி ஆர்கியூமெண்ட்ஸ், அதாவது ஆப்போசிட் ஆப்போசிட் பார்ட்டிக்கு ஆர்கியூமெண்ட்ஸ் நடக்குது. அதில் வந்து தெரிய வருது பதினோரு குற்றங்கள் கீழே வந்து ஞானசேகரன் வந்து அரெஸ்ட் ஆகுறாரு. இப்போ ஜூன் ரெண்டாம் தேதி ரிசல்ட் கிடைச்சிருக்கு. அதாவது இந்த பதினோரு சட்டங்கள் குற்றங்களுக்கு கீழே இருக்க செக்ஷன்ஸ் என்னென்ன செக்ஷன்ஸ்ல எவ்வளோ எவ்வளோ மாதம் அப்படிங்கிற மாதிரி கிளியர் இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நம்ம கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து இந்த கேஸில் நம்மளுக்கு ஒரு முக்கியமான புள்ளி வந்து யார் அந்த சார் அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்மளுக்கு இருந்தது. அதுக்கு நம்ம கோர்ட் வந்து ரொம்ப வந்து இம்பார்ட்டண்ட்டான ஒரு இன்ஃபர்மேஷன் தந்திருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபாரன்சிக், அதாவது ஃபாரன்சிக்ஸ் லேப்ல இருக்குல்ல, ஃபாரன்சிக் சயின்ஸ் லேபுக்கு அவரோட ஃபோன் அனுப்பிச்சு என்ன டிசம்பர் டுவெண்ட்டி த்ரீ என்ன நடந்தது அப்படிங்கிறது, இவரோட ஃபோன்ஸ் என்ன எந்தெந்த ஆப்ஸ்குள்ளே அவர் யூஸ் பண்ணியிருக்காரு, அந்த ஃபோன் என்ன நிலமையில இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி விசாரணைக்கு கொடுத்துருக்காங்க. வித் கோர்ட் பெர்மிட்டோட கொடுத்துருக்காங்க. அங்கே வந்து தான் தெரிய வந்து ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட் நம்மளுக்கு சொல்லிட்டாங்க, இவரோட ஃபோன் வந்து டிசம்பர் டுவெண்ட்டி த்ரீ அன்னைக்கு வந்து குறிப்பிட்ட நேரங்களில் ஏரோப்ளைன் மோடில் இருந்திருக்கு. ப்ளஸ் எந்த சோஷியல் மீடியாஸ்லையும் ராங்கான இன்ஃபர்மேஷன்ஸ் இல்லை, இவருக்கு யாருக்கும் சப்போர்ட் அந்த மாதிரி எதுவுமே தெரியல அப்படின்னு வந்து நம்ம ஃபாரன்சிக் சயின்ஸ் லேப் டிபார்ட்மெண்ட் வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து இவரோட ஃபோன் வந்து ஏர்டெல் சிம், அதனால ஏர்டெல் கம்பெனிலேருந்துமே சொல்லியிருக்காங்க டிசம்பர் இருபத்தி மூணு வந்து ஆறு இருபத்தி ஆறு ஆறு இருபத்தி ஆறு அன்னைக்கு சாயந்தரத்துக்கு இவரோட ஃபோன் ஸ்டார்ட் ஆகியும் கிட்டத்தட்ட எட்டு ஐம்பத்தி ரெண்டுக்கு தான் வந்து கால் நோட்டிஃபிகேஷன், அதாவது மிஸ்ட் கால் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. இந்த டியூரேஷன் ஆஃப் டைமில் அவருக்கு எந்த இன்கமிங் அண்ட் அவுட் கோயிங் கால்ஸுமே வந்து வரலை அப்படிங்கிறது வந்து இன்ஃபர்மேஷனாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கேஸோட அந்த பதினோரு குற்றங்களுக்கு கீழே இருக்க செக்ஷன்ஸ் எது எதில் இவருக்கு வந்து தொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு ஃபோட்டோவாக நாங்கள் காட்டுறோம். அந்த பதினோரு குற்றங்களுக்கு கீழே இருக்க செக்ஷன்ஸும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. எல்லா பீப்புளுக்குமே ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனுங்க. தயவு செஞ்சு உங்களுக்கு ஏதாவது வந்து ப்ராப்ளம் நடந்ததுன்னா தைரியமாக போய் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுங்க. போலீஸும் கோர்ட்டும் நம்மளுக்கு கரெக்டான ஜட்ஜ்மெண்ட் வந்து கண்டிப்பாக கொடுப்பாங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ் வேணும்னா இன்ஃபினிட்டிவ் டாக்ஸ் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you so much.